சரியான லோடுங்க சார்.
ஆமாங்க. அது என்னால் திறக்கவே முடியல. அது இது பண்ணிங்கன்னா தான் ஆ திரும்பிடுச்சு லைட்டாக. ஓகே. அது மேலே வரைக்கும் கட்டியிருக்குது அது.
வா, க்ளோஸ் வாங்க. வாவ், வேறு லெவல்.
எனக்கு அதுதான் புரியலைங்க.
நல்ல தேன், நல்ல கலர் பார்த்தீங்களா?
சூப்பராக இருக்குங்க.
ஒரு பார்க்கறதுக்கு ஒரு ஐஸ்வர்யமாக இருக்கு.
ம்.
ரொம்ப நாள் பார்க்காம விட்டீங்கன்னா இப்படி தான் இருக்கும்.
இந்த மாதிரி ஆயிரும் இல்லைங்களா?
நீங்கள் இதே வந்து கரெக்டாக ஒரு ஒன் மந்த்துக்கு முன்னாடி பார்த்துருந்தீங்கன்னா கீழே மட்டும் தான் இருக்கும். அழகாக தேன் எடுத்து திரும்ப விட்டீங்கன்னா திரும்ப இதே அளவுக்கு வந்துருக்கும்.
ம்.
டைமிங் தான் முக்கியம் இதில்.
இந்த
கமுத்து வைக்க முடியாது தேன். ஓ, டிஸ்டன்ஸ் எல்லாமே தெரியுதுங்களா?
ம் ம்
ஸ்க்ரீன் ஒரு டைம் தொட்டுங்க, பாரு ரிஃப்ரெஷ் ஆகிருக்கு. தெரியுங்களா?
ம் சூப்பராக கட்டியிருக்குது.
வேறு லெவல்.
அதனுடைய வேலை அது ஒழுங்காக செஞ்சிருச்சு.
நம்ம தான் கரெக்டாக செய்யணும். கரெக்டாக
சூப்பராக இருக்கு. ம் ம்
தெரியுங்களா? எல்லாம் எடுத்தால் தான் உள்ளே போக முடியும். பல பல கட்டிடுச்சு. சரியான லோடுங்க சார்.
ஆமாங்க. அது என்னால் திறக்கவே முடியல. அது இது பண்ணிங்கன்னா தான் ஆ திரும்பிடுச்சு லைட்டாக. ஓகே. அது மேலே வரைக்கும் கட்டியிருக்குது அது.
வா, க்ளோஸ் வாங்க. வாவ், வேறு லெவல்.
எனக்கு அதுதான் புரியலைங்க.
நல்ல தேன், நல்ல கலர் பார்த்தீங்களா?
சூப்பராக இருக்குங்க.
ஒரு பார்க்கறதுக்கு ஒரு ஐஸ்வர்யமாக இருக்கு.
ம்.
ரொம்ப நாள் பார்க்காம விட்டீங்கன்னா இப்படி தான் இருக்கும்.
இந்த மாதிரி ஆயிரும் இல்லைங்களா?
நீங்கள் இதே வந்து கரெக்டாக ஒரு ஒன் மந்த்துக்கு முன்னாடி பார்த்துருந்தீங்கன்னா கீழே மட்டும் தான் இருக்கும். அழகாக தேன் எடுத்து திரும்ப விட்டீங்கன்னா திரும்ப இதே அளவுக்கு வந்துருக்கும்.
ம்.
டைமிங் தான் முக்கியம் இதில்.
இந்த
கமுத்து வைக்க முடியாது தேன். ஓ, டிஸ்டன்ஸ் எல்லாமே தெரியுதுங்களா?
ம் ம்
ஸ்க்ரீன் ஒரு டைம் தொட்டுங்க, பாரு ரிஃப்ரெஷ் ஆகிருக்கு. தெரியுங்களா?
ம் சூப்பராக கட்டியிருக்குது.
வேறு லெவல்.
அதனுடைய வேலை அது ஒழுங்காக செஞ்சிருச்சு.
நம்ம தான் கரெக்டாக செய்யணும். கரெக்டாக
சூப்பராக இருக்கு. ம் ம்.
தெரியுங்களா? எல்லாம் எடுத்தால் தான் உள்ளே போக முடியும். பல பல பலன்னு கட்டிடுச்சு.